புத்திசாலிக்காகம்மா.
சரி.
அது என்ன பண்ணுச்சுன்னா,
ஆ.
அது கிணத்துக்கு போச்சாம்.
சரி.
அது என்ன பண்ணுச்சா, காக்கான்னு பறந்துட்டே இருந்துச்சு.
ஆ. ஆ. சரி.
அந்த ரொம்ப தாக்கம் எடுத்துட்டே போச்சான்.
ஆ. ஐயோ. ஆ.
அதுக்கப்புறம் அது ஒரு கிணத்துக்கு போச்சான்.
ஆ.
அது அதுக்கப்புறமா கல்லுல எடுத்துட்டு வந்து அதுக்குள்ள போட்டுச்சு.
ஆ. ஆ.
அப்புறமா தண்ணி மேலே ஹைட்டுக்கு வந்துச்சு.
ஆ.
அதுக்கப்புறம் குடிச்சிட்டு காக்கான்னு வந்து போயிடுச்சு.
எங்க போயிடுச்சு?
அது நெக்ஸ்ட்
ஓ, அது நெக்ஸ்ட் எங்க இருக்குது?
தூரமா மரத்துல இருக்கு.
பார்த்துருக்குறியா நீ?
நான் பார்த்தேன், மேலே பார்த்தேன், குருவில இருந்துச்சு.
ஆ. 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 தண்ணி குடிக்கிறது பாத்தியா நீ?
பார்த்தேன்.
நீயும் உனக்கு தண்ணி குடிச்சாது?
ஆ ஆமா, பார்த்த செடியில இருந்துச்சு.
ஆ. ஆ. ஆ.
அதுலதான் அது போச்சு.
ஆ.
அது மேல நான் பார்த்தேன், அது சோறு தின்னுட்டே இருந்துச்சு.
ஆ. சோறும் தின்னுச்சா? ஆ.
இங்க மேல போட்டேன், அது தின்னிட்டு இருந்துச்சு.
ஆ, நீ போட்டியா?
இல்ல, அம்மா போட்டாங்க.
உங்க அம்மாவா? உனக்கு சோறு போடல? உனக்கு போடலையா?
கொஞ்ச நேரம் சாப்பாடு செஞ்சுச்சு, அப்புறமா கொடுத்தாங்க.
ஆ. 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 நீயும் காக்காயும் சேர்ந்து சாப்பிட்டீங்க.
நேம், உங்க பேர் என்ன?
உங்க பேர் என்ன?
ரொம்ப
வெண்பாவா? Super name. நீங்க என்ன ஆகணும் பெருசாயி?
கலெக்டர் கலெக்டர் ஆனும்
என்ன ஆகணும்? கேட்கல எனக்கு சரியா.
கலெக்டர் ஆனும்.
கலெக்டரா? Very good, beautiful. நல்ல கலெக்டர் ஆயிடுங்க. எந்த ஊர் கலெக்டர் ஆகணும்? எந்த ஊர் கலெக்டர்?
நாங்கள் நாங்கள் நல்லா படிப்போம், படிச்சு கலெக்டர் ஆயிடுவோம்.
ஆ சரி, Very good. நீங்க நல்லா படிச்சு கலெக்டர் ஆயிடுவீங்க. எந்த ஊர் கலெக்டர் ஆகணும்? தருமபுரிக்கா, கிருஷ்ணகிரிக்கா, சேலத்துக்கா, சென்னைக்கா?
தெரியல.
கிருஷ்ணகிரியில. சூப்பர். எங்க அவரை பாருங்க, நல்லா நிமிந்து பாருங்களேன். ஆ, நாளை கலெக்டர், மக்கள் தெரிஞ்சுக்கிட்டோம். <laughs> சூப்பர், அழகா கதை சொன்னீங்க.